ஏய், என்ன நின்னுட்ட?
மயிலக்கா
சரி இருக்கட்டும்,
கோலம் போடுறாங்க.
அவங்க கோலம் போடட்டும், அதுல என்ன உனக்கு பிரச்சனை? ஏன் நீ கோலம் போடலாம்னு நினைச்சிட்டு இருந்தியா?
இல்ல, அக்கா கேட்பாங்க. அக்கா மட்டும் இல்ல, எல்லாருமே கேட்பாங்க.
என்ன கேட்பாங்க?
ஷோ என்னாச்சுன்னு கேட்பாங்க.
கண்டிப்பா கேட்பாங்க.
சாப்பிடாம பட்னி கிடந்து ஜெயிச்சே தான் ஆவேன்னு சபதம்லாம் போட்டுட்டு போனேன். இப்ப என்ன பாதியிலே திரும்பி வந்துட்டேன்னு கேட்டா அவமானமா இருக்கும்ல.
கண்டிப்பா.
பேசாம நான் உண்மையை மறைச்சிரட்டுமா?
அது உன் விருப்பம்.
நீ சொல்லுவியா என்ன நடந்துச்சுன்னு?
அது என் விருப்பம். அண்ணி.
அட ராஜி, என்ன வந்துட்ட?
அக்கா.
அதுக்குள்ள போட்டியெல்லாம் முடிஞ்சிருச்சா? தம்பி, நீங்க எங்க இருந்து இவ்வளவு கூட்டிட்டு வர்றீங்க?
அண்ணி, நம்ம உள்ள போய் பேசலாமா? ஏன்னா எல்லாரும் அடுத்து இப்போ இதே கேள்வி தான் கேட்க போறாங்க. மொத்தமா எல்லாருக்குமா சேர்த்து இந்த பதில சொல்லிட்டேன்னா ஒரு வேலை முடிஞ்சிரும். எனக்கும் சொல்றதுக்கு நிறைய இருக்கு.
அதுவும் சரிதான்.
ம் ஆ
நீங்க வாங்க, உள்ள வாங்க. வா ராஜி.
வா.
அட வாங்க, ஏன் நிக்கிறீங்க? அத்த, யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க. மாமா.
வா ராஜி. ராஜி, என்னாச்சு சொல்லாம கொள்ளாம வந்துட்டிய?
என்னடி போட்டியில கலந்துப்பேன், 10 லட்ச ரூபாய் பரிசு வாங்குவேன், அத லாரியில கொண்டு வந்து வீட்டு வாசல்ல இறக்குவேன்னு வீர வசனம்லாம் பேசிட்டு போன. இப்ப என்ன திடுதிப்புன்னு வீட்டுக்கு வந்து நிக்கிற? ஏய் சொல்லுடி.
நீங்க எப்போ வந்தீங்க?
டேய், நீங்க 3 பேரும் எங்க போயிட்டு வரீங்க?
அட என்னம்மா நீ, அது வாக்கிங் தான் போயிட்டு வரோம்.
வாக்கிங்கா? அதுக்கு எதுக்குடா இவ்வளவு சேர்ந்து கூட்டிட்டு போன?
வீட்டில் போர் அடிச்சு போய் உட்காந்துருக்காளேன்னு சொல்லி தான் அவளையும் கூட்டிகிட்டு போனேன்.
ஏண்டி என்கிட்ட எதுக்கு சொல்லாம போன?
மா, அண்ணனோட மாமாவோட தானமா போனேன்.
இருந்தாலும்
அக்கா அக்கா இரு இரு, நிப்பாட்டு. அரசி கதையை இப்போதைக்கு விடு. ராஜி, நீ எப்போ வந்த?
அண்ணி, போட்டி முடிஞ்சிருச்சா?
ஏன்பா உன் திறமையை பார்த்து பாதி போட்டியிலே பரிசை உனக்கு கொடுத்து திருப்பி அனுப்பிச்சு வச்சிட்டாங்களா?
ஆ?
அட என்னப்பா கையை கொடுப்பா. அட கையை கூடப்பா.
போங்க.
என்னாச்சு?
மாமா, நான் ஷோல கலந்துக்கவே இல்லை.
கலந்துக்கவே இல்லையா? ஏன்பா?
ஏண்டி சண்டை போட்டு சாப்பிடாம பிடிவாதமா கிளம்பி போன நீ என்னடி போட்டியில கலந்துக்காம வந்திருக்க? உண்மையை சொல்லு, நீ போட்டிக்கு போனியா இல்ல 2 நாள் பார்க்கு பீச்சுன்னு சுத்தி பார்க்க போனியா?
டேய் Kathir, நீ எங்க இருந்துடா எவ்வளோ கூட்டிட்டு வர? சென்னைக்கு போயிருந்தியோ?
நீ ராத்திரி வீட்டுக்கு வரவே இல்லைல்ல? சொல்லுடா.
சொல்லுடா, கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல, பதிலே சொல்ல மாட்டேங்கிறியே.
அது போன இடத்துல ஒரு பிரச்சனை.
பிரச்சனையா? அடி சக்கனானா, என்ன பிரச்சனைமா? பிரச்சனை வரும் தெரிஞ்சுதானே போக வேணாம்னு சொன்னோம் நாங்க.
ஏமா அதான் கேட்குறோம்ல, என்ன பிரச்சனை?
அது அது வந்து சித்தப்பா,
அது ஒன்றும் இல்லை, போனதெல்லாம் வீம்பா தான் கிளம்பி போனா. ஆனால் போன பிறகு இவங்களுக்கு ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சி வந்துருச்சு. மாமாவுக்கு பிடிக்கலன்னு சொன்ன பிறகும், அத்தை வேண்டான்னு சொன்ன பிறகும் நான் வந்திருக்க கூடாதுன்னு தோணிருக்கு. அதான் எனக்கு ஃபோன் பண்ணா, என்னை வந்து கூட்டிகிட்டு போயிடுன்னு சொன்னான். அதான் நானும் போய் கூட்டிகிட்டு வரலான்னு கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
ஓஹோ.
டேய், சென்னைக்கு போய் கூட்டிட்டு வந்த?
ஆ ஆமாண்ணே.
ஏன்டா சொல்லவே இல்லை? எதில் போன?
நான் காரில் தான் போனேன்.
ஓ.
போன காலையே திரும்பி வந்ததுக்கு இங்கேயே இருந்திருக்கலாமேடி.
அத்தை, ராஜி
ஏய், உடனே அவளுக்கு ஆதரவா பாஞ்சிட்டு வந்துடாத. பெரியவங்க பேச்ச கேட்கணும்னு இப்போது மனசுக்கு அறிவு வந்துச்சே.
வாருப்பா ராஜி, இதான்ப்பா நல்ல பிள்ளைக்கு அடையாளம். நீ திரும்பி வந்ததில் எனக்கு அம்முடி சந்தோஷம்ப்பா. வாருப்பா, வீட்டில் பெரியவங்க ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்கடா, அது உன்னோட நல்லதுக்கு தேப்பா இருக்கும்.
நான் போய் பேகை உள்ள வச்சுட்டு வந்துடுறேன்.
சரிப்பா போ.
அப்படியே குளிச்சுட்டு வா, காஃபி போட்டு தரேன்.
ம், சரி.
சென்னையில் நடந்ததை பற்றி நீ எல்லார்கிட்டயும் சொல்லிடுவேன்னு நினச்சேன்.
ஆ, நீ சொல்லுவேன்னு நான் நினச்சேன்.
நான் சொல்ல தான் வந்தேன், நீ தான் சொல்ல விடாம வேற ஏதோ சொல்லிட்ட.
அது ஒன்றும் இல்லை, தேவையில்லாமல் வீட்டில் உன்னை திட்டு வாங்க வைக்க வேண்டாம்னு நினச்சேன். என்ன உனக்கு பொய் சொன்னதுக்கு ஒரு மாதிரியா இருக்கா? கில்ட்டியா இருக்கா? போய் உண்மையை சொல்லிடுறியா?
ஆ ஆ
ம்
thanks.
ம் எதுக்கு thanks?
Hero மாதிரி வந்து என்னை காப்பாத்தினதுக்கு, அப்புறம் இங்கேயும் காப்பாத்தினதுக்கு. அந்த இடம் அவ்வளோ அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. நான் ஒரு லூசு முட்டாள், யோசிக்காம போய் மாட்டிக்கிட்டேன். அவசரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சும்மாவா சொன்னாங்க? நான் ஒரு சரியான அவசரக்காரி, எப்ப பார்த்தாலும் அவசரப்படுறேன்.
ஆமாம், நீ காட்டின பேப்பர் விளம்பரத்தை பார்க்கும்போது எனக்கே தப்பாக தெரிஞ்சுது. ஆனால் நீ அதை நம்பி போயிட்டு இப்போ ஏமாந்து திரும்ப வந்திருக்க. பேப்பரில் வந்த விளம்பரம் உண்மையா பொய்யான்னு கண்டுபிடிக்க முடியாத நீ, உன்னையே காப்பாற்றிக்க தெரியாத நீ போலீஸ் ஆகி என்னதான் பண்ண போறேன்னு தெரில. சத்தியமாக யோசிச்சு பார்த்தா பயமாக தான் இருக்கு.
எதை எதோட முடிச்சு போடுறான்? நான் கொஞ்சம் யோசிக்காம சென்னைக்கு போயிட்டேன்னா அதுக்காக அவன் சொல்றதும் கரெக்ட் தானே. நான்லாம் என்னதான் பண்ண போறோனோ தெரியல.